ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை ஒரு வாட்டினா நாங்கள் டெஸ்ட் போட்டியில் நான் இருக்கிற டீமில் கண்டிப்பாக வீழ்த்தி ஆக வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியோட நான் டெஸ்ட் போட்டி விளையாடுறதுக்கு நான் காத்துட்ருக்கேன்னு சொல்கிறத விட ஏங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அணியின் நட்சத்திர வீரர் Mohammed Rizwan பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கிட்ட கம்பல்சரி நாங்கள் டெஸ்ட் மேட்ச் விளையாடியே ஆகணும்னு சொல்லிட்டு சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பாகிஸ்தான் அணி பார்த்தீங்கன்னா இப்போது பங்களாதேஷ் அணி கூட செகண்ட் டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா டே 2 போட்டி முடிஞ்சிச்சு. அதில் முடிஞ்சதுக்கப்புறம் ரிஸ்வான் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக டெஸ்ட் போட்டி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபார்மேட், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனக்கு நீண்ட நாள் ஆசை ஒன்று இருக்குது, இந்திய அணியுடனான டெஸ்ட் போட்டி நான் விளையாடணும். இது வரைக்கும் நான் இந்திய அணியுடனான டெஸ்ட் போட்டி விளையாடினது கிடையாது. நான் இருக்கிற டீமு இந்திய அணிக்கிட்ட விளையாடி நாங்கள் ஜெயிக்கணும், அது ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா இந்தியா போன்ற ஒரு பெரிய அணி, ஒரு இந்தியா டெஸ்ட் போட்டியில் எப்படியாப்பட்ட வலுவான அணின்னு உங்களுக்கு தெரியும். அதனால் இந்தியாவில் நடந்தாலும் சரி, பாகிஸ்தானில் நடந்தாலும் சரி, வேறு வேறு எங்கன்னா நடந்தாலும் சரி, நான் இந்தியா கிட்ட ஒரு வாட்டினா ஒரு போட்டி ஜெயிக்கணும், எனக்கு ரொம்ப நாள் ஆசை. கண்டிப்பாக அந்த ஆசைக்கோசம் நான் ஏங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Mohammed Rizwan சொல்லியிருக்காப்புல. ஆமாங்க, ஏன்னா பாகிஸ்தான் இந்தியா டெஸ்ட் மேட்ச் நடந்து சீரீஸ் நடந்து பல வருஷங்கள் ஆயிடுச்சு. நிறைய பேர் ஏங்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த ஐசிசி ட்ராஃபியில் மட்டும்தான் இந்த T20 உலகக்கோப்பை, சாம்பியன் ட்ராஃபி, அதுக்கப்புறம் அந்த 50 ஓவர் உலகக்கோப்பை, இந்த மாதிரி ஐசிசி ட்ராஃபியில் மட்டும்தான் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் விளையாடுறாங்க. அவங்க இடையே தொடரே எதுவும் கிடையாது. அது ரொம்பவே ஒரு இதுவாக தான் இருக்குது. பட் நம்ம என்ன எல்லோரும் என்ன நினைக்கிறேன், இந்த இந்தியா பாகிஸ்தான் கம்பல்சரி மோதணும், நல்லாயிருக்கும், ரெண்டு பேர் போட்டி நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். பட் அது அவங்களால நடத்த முடியல, ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதே தான் Mohammed Rizwan சொல்லியிருக்காரு, நாங்கள் இந்திய அணி கூட டெஸ்ட் மேட்ச் விளையாடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காப்புல. ரொம்ப ஏக்கத்தோடு சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்தியா போன்ற ஒரு பெரிய அணி கூட விளையாடி ஜெயிக்கணும்னு நிறைய டீமுக்கு ஆசை இருக்கும். அதுமாரி தான் பாகிஸ்தானுக்கும் இந்திய அணி கூட விளையாடணும்னு ஒரு ஆசை இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒரே ஒரு வை, கடைசி வை இந்தியா பாகிஸ்தான் டெஸ்ட் மேட்ச் ஆனோன்னா ஒரே ஒரு வை என்னன்னு தெரியுங்களா? ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் நடக்கும். டாப் 2 டீம் தான் புள்ளிப்பெட்டியில் டாப் 2 இருக்கிற டீம் வந்து குவாலிஃபை ஆவாங்க ஃபைனலுக்கு. அந்த மாதிரி இந்தியாவும் பாகிஸ்தானும் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பெட்டியில் டாப் 2க்கு வந்து ஃபைனல் வந்து இங்கிலாந்து நடக்க போகுது இந்த வருஷம். இங்கிலாந்தில் நடந்து மோதனா மட்டும்தான் இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரு டெஸ்ட் மேட்ச் விளையாட முடியும். மற்றபடி வேறு தொடர் நடத்துறதுக்கான அறிகுறியும் கிடையாது, வாய்ப்பு கிடையாத மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி பாகிஸ்தானில் நடக்க போகுது. அதுவே இந்தியா அணி நாங்கள் அங்கே போக மாட்டோம்னு சொல்லிட்டு பிசிசிஐ வந்து ஐசிசி கிட்டே கோரிக்கை வச்சாங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிசிசிஐ சேர்மன் ஜெய்ஷா பார்த்தீங்கன்னா இப்போ ஐசிசி சேர்மன் ஆகிட்டார். இப்போ அவரே அங்கே போயிட்டும் போது கண்டிப்பாக நடத்த மாட்டார், வேறு எங்கன்னா மாற்றத்துக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதனால் கண்டிப்பாக நிறைய பேர் இந்தியா பாகிஸ்தான் தொடருக்கோசரம் ஏங்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக டெஸ்ட் மேட்சுக்கோசரம் ஏங்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி இதுக்கு மேலே வர காலங்கள் நம்ம சேர்மன் ஜெய்ஷா போயிருக்காரு ஐசிசிக்கு, அவர் வந்து எதனா ஒரு மாற்றங்கள் எடுத்துகிட்டு வராரா சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், இந்தியா பாகிஸ்தான் டெஸ்ட் சீரிஸ் நடந்தால் உங்களுக்கு நல்லா இருக்குமா, நல்லா இருக்காது? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்டில் தட்டிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.